இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித அனஸ்தாசியா என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த அனஸ்தாசியா? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் ஓர் மதிப்புமிக்க கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தவர். இவர் இளம் வயதிலேயே திருமணம் செய்து விரைவில் தன் கணவரை இழந்தவர். கணவரின் இறப்பிற்கு பின் நரக வாழ்வை சந்தித்தார். பின்னர் இவர் மிகுந்த செல்வாக்குடையவராக இருந்ததால் பகைவர்கள் பெருகினர். இவர் அப்பகைவர்களால் சிறைப்பிடித்து செல்லப்பட்டார். சிறையிலும் மிகவும் கொடுமையாக நடத்தப்பட்டார். பல முறை தீய ஆவியின் செயல்களுக்குட்படுத்தப்பட்டார். இவரை அரசன் தியோக்ளசியன் தன் பிடியில் வைத்து கிறிஸ்துவை பின்பற்றக்கூடாது என்று கட்டளையிட்டான். அதனை எதிர்த்து கிறிஸ்து மட்டுமே தன் வாழ்வு என்று உரக்க கூறி இடைவிடாமல் ஜெபித்து வந்தார். இதனால் சினம் கொண்ட அரசன் இவரை உயிருடன் கொல்ல ஆணையிட்டான். இதனால் அனஸ்தாசியாவை அரச படை வீரர்கள் வெடிமருந்தை வைத்து இவரை சுற்றி வெடிக்க வைத்து கொன்றனர். இவ்வாறு கிறிஸ்து மட்டுமே தன் வாழ்வு என்று உரக்க கூறி இடைவிடாத நம்பிக்கையில் வாழ்ந்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் இவரை போல் கிறிஸ்துவை இறுக பற்றி கொண்டவர்களாய் நாளும் பொழுதும் அவர் பாதையில் நடந்தவர்களாய் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.